LPG cylinder விலை 100 ரூபாய் குறைந்துள்ளது. தற்போது இதுபோன்ற முறையில் நீங்கள் முன்பதிவு செய்யும் போது 80 ரூபாய் கூடுதல் பலன் கிடைக்கும். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே விபத்தில் கல்லூரி மாணவர்கள் உயிரிழந்தது தொடர்பாக லாரி மற்றும் பேருந்து ஓட்டுநர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டனர். பாஜகவுடன் நள்ளிரவில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலை சின்னத்தில் தான் தேர்தலை சந்திப்போம் என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். அம்மாவிற்கு விலை இல்லைங்க 2 ரூபாய் கோடியில் கோயில் கட்டிய மகன் தேனியில் நெகிழ்ச்சி சம்பவம். சிக்கன் பக்கோடா தர மறுத்த கடைக்காரரின் கழுத்தில் கத்தியால் குத்திக் கொலை செய்ய முயன்ற போதை நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. சீனா பக்கம் சாயும் மாலத்தீவு எல்லையில் இருந்து வெளியேறத் தொடங்கிய இந்திய துருப்புகள். குஜராத்தில் 450 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருட்கள் பறிமுதல், பாகிஸ்தானியர்கள் 6 பேர் கைது. மகாராஷ்டிராவில் கொள்ளையர்கள் தன்னை துப்பாக்கியால் சுட்டும் அதனை பொருட்படுத்தாமல் 30 கிலோமீட்டர் தூரத்திற்கு வண்டியை ஓட்டி வந்த பயணிகளின் உயிரை காப்பாற்றிய டிரைவருக்கு மக்களிடையே பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. கர்நாடகாவில் மிளகாய் விலை குறைந்ததால் விவசாயிகள் போராட்டம், வாகனங்களுக்கு தீ வைப்பு. இந்திய விமான படைக்குச் சொந்தமான தேஜஸ் ரக போர் விமானம் ராஜஸ்தானில் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. மாஸ்கோவின் வடகிழக்கே உள்ள இவானோவோ பகுதியில் ஒரு ரஷ்ய ராணுவ சரக்கு விமானம் தீப்பிடித்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. விமான என்ஜின் தீப்பிடித்ததால் விபத்து நடந்துள்ளது. லண்டன் மலை அருகே ஒரு அமானுஷ்யம். திடீரென தோன்றிய ஸ்டீல் மோனோலித் ஏலியன் வேலையாய் இருக்குமோ என சந்தேகம். ஆழ்கடல் அதிசயம். நட்சத்திர வடிவ வினோத விலங்கு உள்பட 100 புதிய உயிரினங்கள் கண்டுபிடிப்பு. ஐதராபாத்தை சேர்ந்த 36 வயது பெண் ஆஸ்திரேலியாவில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசா உணவுப் பொட்டலங்கள் விநியோகத்தின்போது பாராசூட் தலையில் விழுந்து விபத்து. சிவகார்த்திகேயன் தற்போது கமல்ஹாசன் தயாரிப்பில் அமரன் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் ஏற்கனவே படத்திற்கு சொன்ன பட்ஜெட்டை விட அதிகமாகிவிட்டதாம். இதனால் கமல் அப்செட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இயக்குனரும் நடிகருமான எஸ்.ஜே. சூர்யாவின் அன்பே ஆருயிரே படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர் நடிகை மீரா சோப்ரா. 40 வயதாகும் நடிகை மீரா சோப்ரா 3 ஆண்டுகள் காதலுக்கு பின் தனது காதலர் ரக்ஷித் என்பவரை நேற்று கரம் பிடித்துள்ளார். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிக்க புதிய படத்தின் படப்பிடிப்பு தற்போது துவங்கவுள்ளது. இப்படத்தில் நடிகை அனுபமா பரமேஸ்வரன் கதாநாயகியாக நடிக்கிறார் என்கிற அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. மலையாள cinema குறித்தும் பிரேமலு படம் குறித்தும் மனம் திறந்து பாராட்டி பேசியுள்ளார் இயக்குனர் ராஜமௌலி. அடுத்த தளபதி ஆக முயற்சிக்கும் சிவகார்த்திகேயன். ரசிகர் மீட் பற்றி நெட்டிசன்களின் கமெண்ட். IPL 2024 தொடருக்கு முன்னதாக RCB தங்களது அணியின் பெயரை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு என்று மாற்ற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
IPL 2024 தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர் சூரியகுமார் யாதவ் முதல் 2 லீக் போட்டிகளில் பங்கேற்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. அரையிறுதிக்கு தகுதி பெறுவதற்கான முக்கியமான போட்டியில் மும்பை அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. புதுச்சேரியில் உள்ள பொறியியல் கல்லூரியில் வலை பயிற்சி கூடத்தை இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் சுப்பிரமணிய பத்ரிநாத் திறந்து வைத்து மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். மும்பை அணியின் இரண்டாவது இன்னிங்ஸின் போது சிறப்பாக விளையாடிய முஷிர் கான் தனது 19 வயதில் சதம் அடித்ததன் மூலம் சச்சின் டெண்டுல்கரின் 30 ஆண்டுகள் சாதனையை தகர்த்துள்ளார்.